நடிகை ரஞ்சனா நாச்சியாரை ஞாபகம் இருக்கிறதா? பாஜகவிலிருந்து விலகியுள்ளார். எதற்காக தெரியுமா? மும்மொழி கொள்கை மற்றும் இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவிலிருந்து விலகுவதாக நடிகை ரஞ்சனா நாச்சியார் அறிவித்துள்ளார். மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவிலிருந்து அக்கட்சியினுடைய கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாநில செயலாளரும் நடிகையுமான ரஞ்சனா நாச்சியார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ரஞ்சனா நாச்சியார் வெளியிட்டுள்ள அறிக்கைகள், கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக பாஜகவில் பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றிய ரஞ்சனா நாச்சியார் ஆகிய நான் அக்கட்சியிலிருந்து விடைபெறுகிறேன். அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் என்னை நான் இன்றோடு விடுவித்துக் கொள்கிறேன். மேலும் தற்பொழுது தேசப்பற்று மிகுந்த கட்சி, தேசியத்தை காக்கின்ற கட்சி, தெய்வ பக்தி கொண்ட கட்சி என்றெல்லாம் எண்ணித்தான் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் கட்சி பணியாக செய்து கடமையாற்றி விடலாம் என கருதிதான் இந்த கட்சியில் இணைந்தேன், இயங்கினேன். தேசியம் என்பதும் தெய்வீகம் என்பதும் நாடு முழுவதும் விரிவடைந்து நாட்டு மக்கள் நன்மை பயக்காமல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் சுருங்கி போவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. தாயகத்துடன் இணைந்த தமிழகம் என்பதை எண்ணித்தான் தேசிய இயக்கத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன். ஆனால் தாயகம் வேறு தமிழகம் வேறு என்கின்ற மாற்றான் தாய் மனப்போக்கு என்னை இன்னமும் இங்கு இருக்க வேண்டுமா என்கின்ற கேள்வியும் எழுப்பியுள்ளது. என்னை பொறுத்தவரை தாயகம் காக்கப்பட தமிழகம் சிறக்க வேண்டும். மும்மொழி கொள்கை திணிப்பு, திராவிடத்தின் மீதமுள்ள வெறுப்பு, தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் தமிழகம் என்பதெல்லாம் ஒரு தமிழச்சியாக என்னால் ஏற்றுக்கொண்டு கட்சியில் இயங்க முடியவில்லை. இதுவரை பாஜகவில் வழங்கப்பட்ட எந்த பொறுப்பாக இருந்தாலும் அந்த பொறுப்பில் சிறப்பாகத்தான் நான் செயல்பட்டிருக்கிறேன். ஆனால் என்னை சிறப்பாக இயக்க இந்த இயக்கம் தவறிவிட்டது. பெண்கள் அரசியல் ஆளுமைகளாக மாறுவது அரிதான காரியம். அரிதிலும் அரிதாக ஓரிருவர் முன்னேறினாலும் அந்த முன்னேற்றத்தை தடுத்து முட்டுக்கட்டை போடுவது என்பது பெண்களுடைய அரசியல் இருப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது. எனவே எனக்கென்று ஒரு இயக்கம், எனக்கென்று ஒரு கழகம், பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு முன்னுரிமை தரும் தலைமை, இனி இதுவே என் கடமை என்கின்ற பயணத்தை நோக்கி பயணிக்க துவங்கிவிட்டேன். எனக்கு இதுவரை வாய்ப்பளித்தவர்களுக்கும் பதவியை வாரி தந்தவர்களுக்கும் என் வளர்ச்சிக்கும் என் முயற்சிக்கும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து அனுசரித்து சென்றவர்களுக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றியை நவில்கிறேன் என்றும், என்னுடன் பயணித்து என்னுடன் கடமையாற்றி என்னுடன் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்ட அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் நன்றிகள் கோடி. இனி மக்கள் சேவையில் என் புதிய பாதையில் புரட்சி பயணம், அது எழுச்சி பயணம், வரும் காலங்களில் இனி அதுவே வெற்றி பயணம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.